உங்கள் உடலுக்குள் நின்று ஓ என்று இயங்கி நீங்கள் எண்ணிய உணர்வுகள் அனைத்தும் அணு கரு முட்டையாக மாற்றி இம் என்று உடலாக இரத்த நாளங்களிலே கருவாக சேர்க்கின்றது. இப்ப நாம் எந்த குணம் கொண்டு நாம் நகருகின்றோமோ அது ஜீவ அணுவாக உருவாக்கும் கருவாக இரத்தத்தில் அது உருவரச் செய்து விடுகின்றது. இப்ப நாம கோப குணத்தை நமக்குள் இப்படி கவர்ந்து விட்டால் யாரை பார்த்து எதனின் செயலில் எதற்காக நாம் கோபித்தோம் என்ற உணர்வு வரும்போது அந்த அணுவின் தன்மை பெறக்கூடிய தகுதியாக கருவாக உருவெற்று விடுகின்றது. பின் இப்படி நாம் கோபமாக எண்ணும் உணர்வுகள், இதற்கு பேர் சீதா ராமா. ஒருவர் கோப செயலை செயல கோபம் உருவாக்கக்கூடிய செயலாக ஒரு மனிதன் செயல்படுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவரை உற்று பார்க்கப்படும் போது அவர் உருவத்தை நம் உடல் உள்ள எலும்புகளில் ஊழ்வென என்ற வித்தாக உருவாக்கிவிடும். இப்ப நாம் நிலத்தில் வித்தினை ஊண்டினால் எந்த செடியின் சத்தை வித்தை நாம் எடுத்தோமோ அந்த செடியின் சத்தை சூரியனின் காந்த புலனறிவு கவர்ந்து அலைகளாக மாற்றி வைக்கின்றது. அந்த செடியில் விளைந்த வித்தினை நிலத்தில் ஊண்டப்படும் போது நிலத்தின் ஈர்ப்பு துணை கொண்டு அந்த சத்தினை கவர்ந்து அதே செடியாக உருவாகின்றது. அதே சமயம் இப்ப நாம் விவசாய நிலைகளில் பார்க்கின்றோம். இன்னொரு செடியின் கருவையும் இன்னொரு செடியும் கருவையும் ரெண்டும் இணைத்து அந்த உணர்வலைகளை இணைத்து ஒரு புது செடியாக உருவாக்குகின்றார்கள். இல்லை, எந்த உணர்வின் தன்மை கலந்து அதன் உணர்வின் சத்து வெளிப்பட்டதோ அதில் விளைந்த வித்து நிலத்தில் ஊன்றும் போது நாம் முதல்ல மனிதனால் கலவைகள் செய்யப்பட்ட நிலைகள் அந்த செடியாக வளைந்த பின் அது ஒரு வித்தாக மீண்டும் உருவருகின்றது. பின் இந்த செடியின் சத்தை எடுத்து அதன் வளர்ச்சியை அது பெருக்குகின்றது. இது மனிதனால் செய்யக்கூடிய நிலைகள். மனிதன் ஆறாவது அறிவை பிரம்மாவை சிறப்பிடித்தான். இந்த ஆறாவது அறிவின் துணையால் நாம் ஒன்றை உருவாக்கும் திறன் பெற்றவர்கள் என்ற நிலையை தெளிவாக்குகின்றது. ஆனாலும் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் ஒருவன் சந்தர்ப்பத்தால் ஒரு தவறு செய்கிறான் என்றால் இப்ப நமது பொறுப்பில் அங்கு வேலை நடக்கின்றது, தவறு செய்கின்றான், அவனுடைய சந்தர்ப்பம். அப்ப அந்த தவறு செய்யப்படும் போது இயந்திரத்தையோ மற்றதையோ அவன் சீராக இயக்கவில்லை என்றால் அதில் நஷ்டம் ஏற்படும் என்ற உணர்ச்சியால் அவனை பார்த்த பின் இந்த உணர்வு கலந்த நிலையில் கொண்டு ஏண்டா அறிக்கட்டவனே இந்த மாதிரி செய்கிறேன் என்று கேட்கின்றோம். அவன் உணர்வும் அந்த சந்தர்ப்பத்தால் ஏற்படுத்த உணர்வும் எண்ணங்களும் இந்த உணர்வுகள் மூன்றையும் கலக்கின்றோம். நாம் குழம்பு வைக்கும்போது பல சரக்குகளை சேர்த்து ஒரு சுவையா மாற்றுவது போன்று அந்த தவறு செய்வோன் உணர்வுடைய நிலைகளை நாம் உற்று பார்த்த பின் அவன் உருவை நம் உடலுக்குள் ஊர்வென என்ற வித்தாக உருவாக்குகின்ற முதல்ல பதிவாக்குகின்றது. அவன் தவறு செய்த அலைகளும் நம்முடைய எண்ணங்களும் சேர்ந்து இழுத்தவுடனே நம்முடைய மனம் பொருளை காக்க வேண்டும் என்றும் பொருளை நம்ம தொழிலை உயர்த்த வேண்டும் என்று உயர்ந்து வரும் வேளையில் சிறிதளவு குறைகள் ஏற்பட்டுவிட்டால் அந்த உணர்வினை நுகர்ந்த பின் ரெண்டும் கலந்து அது கோப உணர்வுகளை தூண்டுகின்றது. இவ்வாறு கோப உணர்வுகளை தூண்டிய பின் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி நம் உடலிலே அதை கருவாக உருவாக்கி விடுகின்றது. நாம் கோழி கேறுவது போல இவ்வாறு எப்ப பார்த்தாலும் அறிகட்டத்தனமாக வேலை செய்துட்டே இருக்கிறான் என்று அவனை திரும்ப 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 எண்ணுகின்றோம். அந்த எண்ணம் நாம் நுகரும் உணர்வுகள் அது சீராக அந்த கோபத்தை உண்டாக்கும் அணுவாக உருவாகிவிடுகின்றது. இப்ப முட்டையானது அதை எப்படி கோழி குஞ்சு பொரித்த பின் அது கத்தும்போது கோழி தாய் கோழி இறைக்காக கூப்பிட்டு தரையை கிளறி காட்டுகின்றது. அப்போது அந்த குஞ்சு அதன் அருகிலே வந்து அந்த உணவை எடுத்துக் கொள்ளுகின்றது. இதை போன்று கரண்ட் சரி. அப்போது இந்த கோபத்தை உண்டாக்கும் அதை அணுவாக உருவாக்கிவிட்டால் எப்படி கோழி குஞ்சு முட்டை விட்டு வந்தவன் கத்துதோ அதுக்கு இரையை தேடுகின்றது. அந்த உணர்ச்சியை தோண்டிய பின் கோழி கூப்பிட்டு கொடுக்கின்றது. இதே போல அந்த அணுவின் தன்மை நம் உடலுக்குள் இந்த கருமுட்டை அது நாம் இரத்த நாணங்களிலே சுழன்று வரும்போது எந்த உறுப்புக்குள் அது தேங்கி விடுகின்றதோ அந்த தேங்கிய அணு அது நின்று அந்த உணர்ச்சிகளை தூண்டும். இது இரத்த நாணங்கள் நம்ம மூளை வரையிலும் போயிட்டு வரும். அப்ப அந்த சிறுமூளை பாகம் போன உடனே இந்த உணர்வுகள் உந்திய பின் நாம் எப்படி ஒருவனை உற்று பார்த்து அந்த அலைகளை நுகர்ந்தோமோ அந்த நினைவு வரும். ஐயோக்கியப்ப இந்த மாதிரி தவறு செய்கிறான் பார், நம்மளை அறியாமலே அவன் நினைவு வரும். அந்த அலைகளை நாம் நுகர நேரும். நுகர்ந்த பின் அந்த அணுத்தன்மை நம் உடலில் பெருகும். இந்த இரத்தங்களிலே கலந்த பின் அந்த அணு இதை உணவாக எடுத்துக் கொடுக்கும். கோழி எப்படி தன் குஞ்சிக்கு இறை கொடுக்கின்றதோ இதை போலதான் நமது உயிர். நாம் எண்ணி இதை கருவாக்கி உருவாக்கிவிட்டால், அணுவாக்கிவிட்டால் அந்த உணர்ச்சியை கேட்டு இதை எடுத்து அதுக்கு கொடுக்கும். ஆனால் நாம் உயிரிலே படும்போது அவனை எப்படி நாம் கோபமா பேசணுமோ அந்த உணர்வெல்லாம் கலந்து நம்ம ரத்தங்களில் கலக்கும். இந்த ரத்தங்களில் ஓடிக்கொண்டிருப்பது அணுக்களில் சாப்பிடும். அப்ப நம்ம உறுப்பெல்லாம் ஒட்டி இருக்கப்படும் போது இப்ப அது குஞ்சியை பொறிக்க ஆரம்பிச்சிடும், தன் இனத்தை பெருக்க ஆரம்பித்து விடுகின்றது. அது தன் இனத்தை பெருக்க பெருக்க நாம் நல்ல குணங்களால் உருவாக்கப்பட்ட நம்முடைய உறுப்புகள் இரத்த கொதிப்பு போது அந்த வீரிய உணர்வுகள் வரும். அப்ப நல்ல அணுக்களை இந்த உறுப்புகள் பற்ற பின் புலி எப்படி மற்றதை கொன்று தன் பசியை தீர்த்துக் கொள்ளுதோ இதே போல இந்த உணவின் அணுக்களை தன் தசையில் இருப்பதை இது விழுங்கத் தொடங்கி விடுகின்றது. அப்ப அந்த தசைகளில் வலியும் வேதனையும் வீக்கமும் அதிகமாக வரத் தொடங்கி விடுகின்றது. இந்த மனங்கள் தோன்ற தோன்ற நம்ம இனம் புரியாத ஒருத்தர் ஏதாவது வேலையை செய்வோம், ஒரு எடுக்கலைன்னா உடனே கோவப்படும். அப்ப அந்த உணர்வு அது சாப்பாடு கேட்டுக்கிட்டே இருக்கு. இப்படி இந்த உணர்வுகள் நமக்குள் தோன்றிவிட்டால் இந்த நல்ல அணுக்கள் பூராமே செயலிழக்க தொடங்கிடும். அந்த கோபமான உணர்வுகள் நாம் எடுக்க எடுக்க உடல் எரிச்சல், கண் எரிச்சல், கால் காந்தல், இதை போன்ற அந்த அணுக்கள் பரவும் இடமிலெல்லாம் இந்த நிலை ஏற்பட்டு விடுகின்றது. அதே சமயத்தில் மன எரிச்சல் இந்த இருதயம் இந்த இடத்துல வரும்போது அந்த கோபமான நிலைகள் இங்கே வந்த உடனே இது மோதி இங்கே நிறுத்தும். அப்ப அந்த உணர்வு வரும்போது இந்த கெடியாரம் போல இங்கே இருக்குது இழுத்து வைக்கும். இழுத்து வச்சுதான் இதுக்கு உயிர் கொடுக்கும். அப்ப அந்த இருதய பாகங்கள் எல்லாம் வலி எடுக்க தொடங்கிவிடும், எரிச்சல் ஏற்படும். நாம் சுவாசிக்கும் போது நமக்குள் எரிச்சல் என்ற உணர்வே வரும்.
இப்படி நாம் ஒருவன் செயல்பட்டதை இதை நுகர்ந்து பார்க்கும்போது நம்ம உயிர் அந்த கருவாக உருவாக்கி விடுகின்றது. உருவாக்கிவிட்டால் நாம் கண் கொண்டு பார்த்ததை நமக்குள் ஊழ்வினை என்ற வித்தாக இருப்பதனால் நீங்க இதை மருந்து சாப்பிட்டு இதை தணித்தாலும் நம் வயல்களிலே களைகள் முளைத்தால் களைகளை நீக்கினாலும் மறுபடியும் களை முளைக்கும். இதே போல நமக்குள் அந்த கோபத்தின் உணர்வின் ஊழ்வினை என்ற வித்தாக நமக்குள் பதிவாக்கப்படும் போது நம் உடலிலே இது பதிவாகின்றது. பின் மருந்தை கொடுத்து ரத்தத்தில் என்ன செய்றாங்க, ரத்த பரிசோதனை செய்கிறாங்க. நாம இந்த வாழ்க்கையில எத்தனை அளவு நாம கோபத்தை பேசணும்னு அதுல ரத்த கொதிப்புக்கு உண்டான அணுக்கள் இருக்குது. இந்த வாழ்க்கையில எந்த அளவுக்கு வேதனைப்படுத்தாங்க அப்படின்னு சொன்ன கோபம் வரும்போது ஒரு காரியம் நடக்கலன்னு வேதனை என்ற நிலை வரும். அந்த வேதனை என்ற உணர்வுகள் அதிகமாக சேர்த்தாச்சுன்னா அந்த வேதனை உருவாக்கும் அணுக்கள் இருக்குது உடல்ல. அதுக்கு இந்த சாப்பாடு இங்க தயாரா இருக்குது. இப்படி இந்த நிலைகள் ரெண்டும் மோதும் போது என்ன செய்யும், இயக்க சக்தி மாறிடுச்சுன்னா நாம எச்சி என்ன செய்யும், கெட்டியா மாற்றக்கூடிய அணுக்களாக வந்துடும். அவருடைய மலம் பார்த்தோன்னா பா சாப்பிட்டா முதல்ல சாப்பிடும், தண்ணி குடிச்சிட்டு பாருங்க கொல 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 கொலன்னு ஆயிரும், சளி ஆகி போயிடும். இப்ப இந்த அணுக்கள் அது உருவான பிற்பாடு என்ன செய்யுது, நுரையீரல் இந்த பக்கம் போயிடுச்சுன்னா இப்படி மூச்சு திணறல் வருது. இதே இதை நாம் சுவாசிக்கும் போது சிரசு பாகம் போகும்போது இந்த உணர்ச்சியில தோன்று மூக்கில் தண்ணியா ஒழுக ஆரம்பிச்சிடும். எல்லாம் எங்கிருந்து வருது? நம் எண்ணத்தினால வருது. ஆக நம் உயிர் என்ன செய்யுது, நாம் எதை என்றோமோ அது சீதா லட்சுமியா இருக்கு. அதன் நுகர்ந்த உடனே நாம் உயிரிழப்பட்ட உடனே சீதா ராமா நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகின்றான். ஒரு மனிதன் உடலில் விளைந்த உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் இந்த நிலை. இப்ப நாம் இப்படி கோபப்படுகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். இந்த உணர்வின் தன்மை நாம நூறு பேர்கிட்ட ஏதாவது ஒன்னா பேச போகும்போது இப்ப நண்பனை கூட கோபமா பேசக்கூடிய நிலை வந்துடும். அப்படி கோபமான பேசக்கூடிய நிலையில் என்ன இந்த மனுஷன் இப்படி கோபமா பேசுறாருன்னு அவங்க நினைச்சா போறோம். இந்த உணர்வுகள் அந்த கோபத்தை உண்டாக்கும் அணுவாக இங்க உருவானது அங்க போய் ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். இங்கே ஜீவ அணுவாக உருவானது அடுத்த உடல்கள் போய் அது அணுவாக உருவருகின்றது.
அப்படி உரு பெற்று விட்டால் அது என்ன செய்கின்றது? அவங்கள இவரை பார்த்த உடனே கோபமா பேச ஆரம்பிப்பார். அவர் இவர் பார்த்த உடனே இவர் இப்படியே தான் பேசுவார் என்று கோபங்கள் வரும். இங்கே விளைஞ்ச வித்து, இப்போ நாம தொழிலின் நிமித்தம் பேசினாலும் சரி, அல்லது குடும்பத்தின் நிலையில் பேசினாலும் சரி, இந்த கோப உணர்வுகள் யார் மீது அதிகமாக அது படுகின்றதோ அப்போ இவர்கிட்ட விளைஞ்ச அந்த வித்தை அவர் நிலத்துல நிறைய விதைச்சிருக்கிறான்னு என்றது. அதான் சிவன் ஆலயத்தில் என்ன வச்சிருக்கிறாங்க? நந்தி ஈஸ்வரா. இப்ப நாம் சுவாசிக்கூடியது நம்ம உயிர், அது அணுவாக மாற்றுது. மீண்டும் தன் இனத்தை உருவாக்கத்திலிருந்தால் நந்தீஸ்வரா நமக்குள் உள் சென்று அது தனக்குள் உருவாக்குது என்று பொருள். ஆக இந்த உயிர், இந்த உடலான சிவனுக்கு நந்தீஸ்வரன் கணக்கு பிள்ளை. நாம் எந்த அளவுல சுவாசித்தோமோ அந்த கணக்கின் பிரகாரம் இப்ப எந்த மனிதனுடைய நினைவுலைகளை ஜாஸ்தி யார் சுவாசிச்சிருக்காங்களோ இவருக்கு ஒரு உடல் ஒரு பக்கம் உருவானாலும் இவர் கோபப்படுறதை பற்றி தொழிலை எப்ப பார்த்தாலும் இந்த மனுஷன் இப்படியே பேசியிருக்கான்னு நினைச்சா போறோம், வீட்டில் அவங்க நினைச்சா போறோம், மற்றவங்க நினைச்சா சரி. இங்கே விளைஞ்ச வித்து அவங்களுக்குள்ள போய் சேர்ந்து அதிகமாக அந்த உணர்வை வளர்த்துவிடும். இப்ப இரத்த கொதிப்பு வந்து எப்போதுமே மனிதன் எவ்வகையிலும் இறக்கத்தான், பிறப்பு என்று இருக்கும்போது இறப்பு என்றது உறுதி. ஆனாலும் இந்த வாழ்க்கையில் எதனின் உணர்வை அதிகரித்து அதை சேர்த்துள்ளோமோ அதன் வலுவின் தன்மை இங்கே ஆன பின் மற்ற அணுக்கள் ஒடுங்குது. இதன் உணர்வின் தன்மை கொண்டு இந்த ஆன்மா வெளிவரும்போது அவர் மேலே வெறுப்பாகவோ யார் யார் இருந்தாங்களோ யார் அதிகமாக எடுத்தாங்களோ அந்த உடலுக்குள்ள போயிடும். நாம கோபமா பேசுறோம், அவங்க கேட்குறாங்க, அவங்க உடலுக்குள்ள போயிடும். ஏன்னா இதுல விளைஞ்ச சாப்பாடு அங்க இருக்குது. அங்க போனோம்னு அந்த உணர்வை எடுத்து அவங்களையும் அதே மாதிரி தூண்டை செய்து அவங்களையும் அங்கங்களை குறைய செய்து அந்த உடல் வீழ்ந்த பிற்பாடு வெளியில வந்துடும். இவங்க உடல்ல எப்படி ஆனதோ அதே மாதிரி அந்த ஆன்மா வெளியில போகும்போது இறக்கும் போதுதான் வெளியில வருது. அவங்க அதே மாதிரி அவங்களோட பற்றுள்ளவங்க உடலுக்குள்ள போயிடுறாங்க. இவங்க வெளியில வந்தவொடனே என்ன செய்யுது? புலி எப்படி இறக்கமற்று அது கொன்றதோ, அது கொன்று புலியை ருசித்ததோ, எப்ப பார்த்தாலும் அதுக்கு இறை கிடைச்சாலும் சரி உரு உரு உருன்னு உருமிட்டு தான் சாப்பிடும்.
அந்த உணர்வு கொண்ட உடலுக்கு இந்த உயிர், நீ அங்க போய் இரு, நீ அதன் வெளியே நீ புலியா இரு அப்படின்னு சொல்லி அது உடலுக்கு கொண்டு போய் இந்த உணர்வை எடுத்து கருவாக்கி புலி குட்டியாக மாற்றி. புலி என்ன செய்யுது? எங்கதான் ஆடு போகுது, எங்கதான் கோழி போகுது, எங்கதான் மானு போகுது, எங்கதான் மாடு போகுதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த இறை தேடுறதுக்கு முன்னாடி அது நரக வேதனை எத்தனை. இங்கே ஒரு நாளைக்கு சாப்பிட்டாச்சுன்னா குறைஞ்சது ஒரு பத்து நாளைக்காவது ஒரு மாதத்துக்காவது சாப்பாடு கிடைக்காது. எடுத்தவொடனே தின்னு பூரா தின்னு வச்சுக்கிடும். இது இப்ப நரக வேதனையாக மாறும். இப்ப நாம் மனிதனாக இருந்தோம், இன்னைக்கு நாம கோபமா படுறோம். அது பின்னாடி என்ன விளைவுகள் இருக்குதுன்னு நம்ம உடலுக்குள் மறைஞ்சி இயக்கக்கூடியதை காளி கோயிலை வச்சு காமிக்கிறாங்க. இந்த கோபப்பட்டவனை பார்த்தீங்கன்னா இந்த காளி முன்னாடி என்ன இருக்கு? புலி. கோபப்படுறவங்களை பார்த்தோன்னா அந்த உணர்வு நமக்குள்ள வந்தது, நமக்குள்ள இருக்க நல்ல அணுக்களை கொல்லுது. நாம போனவுடனே இன்னொரு உடல் இருக்கிற கொல்றோம். கடைசியில் எங்க வரோம்? மிருகமா போறோம். நமது சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுகின்றது, காளி முன்னாடி புலி. இப்ப இந்த கோபத்தின் நிலை வரப்போகும்போது நாம எங்க போறோம்? நமது எல்லை. நாம கோபமாக வளர்க்கப்படும் போது நம்மளோட பழக்கப்பட்ட உணர்வுகள் எல்லாம் பரிகான இறந்த பிற்பாடு யாரு நம்ம விட்டு அதிகமாக நேசித்தாங்களோ அவங்க உடல்ல போயிடும். அதே சமயத்துல நேசிக்காதவங்க நுகன் நுகர்ந்தவங்க போறான், அவங்க உடல்ல அந்த அணுக்கள் பெருகி அடுத்தவங்களை பார்த்தோன்னே சீறி பாய்வாங்க. அந்த உணர்வு பார்த்தோன்னா அது பெருக்கி அவங்களுடைய உணர்வுகள் இப்படி மனித நிலை அல்லாத புலியின் உருவத்தை பிறக்கிறதுக்குத்தான் நம்ம தயாராகின்றோமே தவிர மனிதனான பின் இனி பிறவியில்லா நிலைகள் அடைதல் வேண்டும். மரணமில்லா பெருவாழ்வு என்னும் பதினாறு என்ற நிலை அடைதல் வேண்டும். ஆக இந்த உயிர் வான வீதியிலே உருப்பெற்று நமது பூமிக்கு வந்த பின் தாவர இனத்தில் வரும் சத்தனை நுகர்ந்து அந்த குணத்தின் அணுவின் தன்மை அடைந்து அந்த உணவில் சத்தாக உடல் அமைந்து, இதான் சிவன் ராத்திரி. உயிர் நம்ம பூமிக்குள் வந்த பின் செடியின் சத்தை இதை வைத்து வைத்துக் கொள்ளுகின்றது. இது சிவன் ராத்திரி. இதே மாதிரி பார்க்கலாம், நாம் இந்த சிவனை எப்படி வழிபட வேண்டும்?
அது தனக்குள் செடியின் சத்தை நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை மூசிகா வாகனா, அந்த செடி இருக்கும் பக்கமே கண் இல்லாத போது நுகர்ந்து இந்த உணர்வுகள் அதுக்கு வாகனமாக அமைந்து அந்த செடி இருக்கிற அழைத்து சென்று சாப்பிட செல்லும். ஆக நாம் எந்த செடியின் சத்தை இந்த உயிரோட ஒன்றி உடலாகுதோ அது வினை வித்து, அதில் விளைந்த சத்து சிவம். சிவத்துக்குள் சக்தியாக எந்த உணர்வோ அதை குணத்தின் தன்மையாக இயக்கும். வேப்ப மரத்து செடியில் புழு உண்டானால் அந்த கசப்பின் தன்மை கொண்டே அதுக்குள் சக்தி. ஒரு மாஞ்செடியில் உழுந்ததென்றால் துவர்ப்பின் தன்மை கொண்டு அதன் சக்தி. ஒரு விஷச்செடியில் விழுந்ததென்றால் உயிரணு அதன் உணர்வின் தன்மை கொண்டு அது அணுவின் சத்து அது வருது. அந்த உணர்வு உடலாக மாறும். ஆகவே இவை அனைத்தும் நாம் நினைவுக்கு கொண்டு வருகின்றது நமது சாஸ்திரம். நாம் எண்ணீரி ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய இன்னைக்கு காலையிலிருந்து சாயங்காலம் வரையிலும் இப்போ க வேதனைப்படுறவரை பார்க்குறோம், சலிப்பு படுறவங்களை பார்க்குறோம், சஞ்சலப்படுறவங்களை பார்க்குறோம், கோபப்படுறவங்களை பார்க்குறோம், வெறுப்படைகிறவங்களை பார்க்குறோம், வேதனையோடு இருக்கிறவங்களை பார்க்குறோம், துன்பப்படுறவங்களை பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம வந்தோம்னா ஓம் நமச்சிவாய் ஓம் நமச்சிவாய் என்று நமக்குள் அதிகமாக சேரும். அப்ப துன்பமும் வேதனையும் வெறுப்பும் வேதனையும் கொதிப்பும் கொதிகலனும் கோபமும் இந்த உணர்வு தான் நமக்குள் உடலாக மாறிட்டே இருக்கு. நாம் புழுவாக இருக்கும்போது எதிரினுடைய புழுவை ஒரு காக்கா கொத்தி தின்றதென்றால் அது காக்காயா பிறக்குது. ஒரு குருவி கொத்தி தின்றதென்றால் இந்த உயிர் அந்த உடலுக்குள் போது இது இரையாகுது. அது கொத்தும் போது வேதனையாவது உயிர் அது உடலுக்குள் போகுது. அது என்ன செய்து பரிணாம வளர்ச்சி அடைகின்றது. ஒரு மான் சாந்தமானது புலி இதை தாக்கப்படும் போது அந்த புலியின் உணர்வை எடுத்துக்கொண்டால் மானின் உணர்வுக்குள் அந்த புலியின் உணர்வு அதிகரித்துமன் புலியின் உடலுக்குள் சென்று புலியாக பிறக்கும். நாம் இப்படி தீமைகளெல்லாம் நீக்கி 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 நாம் பல கோடி சரீரங்களை தீமைகளை நீக்கிடும் உணர்வின் சக்தி பெற்ற நாம் கணங்களுக்கு அதிபதி கணபதி ஆறாவது அறிவு. பல கோடி சரீரங்களிலிருந்து தீமைகளை நீக்கிடும் சக்தியை கண்டு வென்று தீமையை அகற்றிடும் சக்திகள் வினையாக சேர்த்து வினைக்கு நாயகனாக மனித உருவை உருவாக்கியுள்ளது நமது உயிர்.
ஆக இந்த உடல் உள்ள கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து இயக்கியது உயிர். கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று வணங்கும்படி செய்கின்றார். இப்ப நாம் பரிணாம வளர்ச்சியில் தீமைகளிலிருந்து விடுபடும் எண்ணங்கள் கொண்டு நாம் வந்த நாம் மறுபடியும் நல்ல எண்ணம், நல்லது செய்யணும், நாம் பார்ப்பது நலம் பெற வேண்டும் என்ற எண்ணங்கள் வைத்தாலும் ஒரு பாலிலே பாதாமியை போட்டு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். நாம் நல்ல மனம் கொண்டு ஒருவருக்கு உதவி செய்கின்றோம். ஆனால் அவர் நண்பன் என்ற நிலைகளை பார்க்கின்றோம், அவர் வேதனைப்படுகின்றார். வேதனை உணர்வை நாம் நுகர்கின்றோம். ஓம் நமச்சிவாய் நம் உடலாக மாற்றி விடுகின்றது. அவர் உடலில் விளைந்ததை வினையாக நமக்குள் மாற்றி விடுகின்றது. சிவாய நம ஓம். நாம் அவர் சொன்னதை நாம் சொல்லி நாம் அடுத்தவங்ககிட்ட சொன்னோம்னா இவங்க உடல்ல போய் அது விளையும். ஒரு நிலத்தில் அது சிவம், அதில் விளைந்த சக்தி எக்குணத்தின் சக்தியோ அவை மற்ற நிலத்தில் நாம் ஊண்டினால் எப்படி தழைத்து ஓங்குகின்றதோ வளர்கின்றதோ அதே போல ஒரு மனிதனின் உடலில் விளைந்த இந்த உணர்வுகள் அதே உணர்வின் வெளிப்படும் போது அது சொல்லாக வெளிப்படுகின்றது. இதை சூரியனின் காந்த புலனறிவு கவர்ந்து கொள்ளுகின்றது. இதை கேட்டறிந்த உணர்வுகள் அதை நுகரப்படும் போது அதே அணுவாக மாற்றி விடுகின்றது. தான் ஓம் நமச்சிவாய சிவாய நமோ. இப்படி வந்தாலும் இன்று நாம் பழக்கத்தில் கல்வியை பயிலுகின்றோம், மற்றவர்களோட பழகுகின்றோம். ஆனால் நல்லா இருக்கும்போது நல்ல நிலைகளை பழகுகின்றோம். ஆனால் நம் உடலிலே அவங்களுடைய எண்ணங்களும் அதிகமாக பதிவாகி விடுகின்றது. சந்தர்ப்ப பேதத்தால் தீயில் நழுகி விழுந்து விட்டால் ஐயோ என்று அலறும் போது பழகினவுடைய எண்ணங்கள் வந்தால் அந்த உணர்வை கலந்த நிலைகள் அந்த உயிர் வெளிவருவதற்கு முன் இதை இதை உருவாக்கி விடுகின்றது. யாரை நினைத்து அந்த உணர்வின் ஆன்மா வெளிவருகின்றதோ இவங்க அந்த யாரை நினைத்தாங்களோ அவங்க இந்த மாதிரி போயிட்டாருன்னு சொன்னோம்னா அவங்க வேகமாக எண்ணுவாங்க. இப்படியாவிட்டால் அந்த உடல்ல உள்ளது வந்துடும். அப்ப அது எப்படி துடித்ததோ அதே உணர்வு நிலையை இந்த உடலுக்குள் துடிக்கும் நிலை உருவாகின்றது. அது நெருப்பில் பட்டு வெந்தது. இந்த ஆன்மா இதுக்குள் வந்தவுடனே ஐயோ எரியுதே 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 என்று கத்த நேரும்.
ஆக இந்த உடலுக்குள் வந்த பின் தன் நண்பன் என்ற நிலையில் நல்ல முறையில் பழகியிருந்தாலும் இந்த உடலுக்குள் வந்த பின் நண்பன் என்ற பாசத்தால் வளர்த்து கொண்ட நிலை உள்ளே வந்த பின் அதே எரிச்சலை விட்டு அது எப்படி மடிந்ததோ இதே போல என்னால் எரிச்சல் தாங்க முடியவில்லை, நான் எங்கேயாவது போய் மடிகின்றேன் என்று மடிந்தே தீரும், அல்லது என்னை தூக்கி ஊற்றிடும், கொளுத்தி வச்சுக்கிடும். அங்கே சந்தர்ப்பத்தால் நெருப்பில் வந்தது. ஆனால் இது தாங்க மாட்டாதபடி சீக்கிரம் வேக வேண்டும் என்று அந்த நெருப்பின் உணர்ச்சிகளை தூண்டி இது தலையில அள்ளி வீசி. அப்ப நமது எல்லைகள் எங்கே இருக்கின்றது? ஆக கார்த்திகேயா, இதையெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய சக்தி மனிதனுக்கு உண்டு. ஆனால் நாம் அதை தூய்மைப்படுத்துதல் வேண்டும். அப்படி தூய்மைப்படுத்தவில்லை என்றால் நாம் மனிதனான நிலையில் நாம் எந்த உணர்வின் தன்மை இது பேய் மனமாகின்றது. அப்ப இன்னொரு உடலுக்குள் சென்ற பின் அந்த பேய் மனமே அந்த உணர்வுகளை தூண்டுகின்றது. ஆனா அது உடல்ல எரிச்சல் இல்லையோ இருக்குதோ இல்லையோ, ஆனா இந்த எரிச்சலை ஊட்டும். அதன் உடல் உள்ள அணுக்கள் அனைத்தும் மடியும். இத்தகைய நிலைகள் ஆன பின் தாங்காது இதுவும் அதே வேலையை செய்யும். இதிலிருந்து நாம் எப்படி மீள்றது? அதற்குத்தான் இப்ப நாம் பக்தியின் தன்மையில் நாம் என்ன செய்கிறோம்? கோயிலில் போய் அர்ச்சனை செய்த என் என் கஷ்டம் தீரும் என்று அர்ச்சனை செய்ய சொல்றாங்க. அதுக்கும் முடியலைன்னா நீ யாகத்தை வளர்த்துக்கொள், பாவத்தை போக்கிவிடலாம் என்று சொல்லுகின்றார். அவர்கள் சொல்லும் மந்திரத்தையும் நாம் கேட்கின்றோம், பதிவாக்கிக் கொள்கின்றோம். நீ இந்த மந்திரத்தையே சொல்லிக் கொண்டிருந்தால் உனக்கு தொந்தரவில்லை. எந்த காளியை வணங்குகின்றாரோ அந்த காளி உன்னை காப்பாற்றும் என்று நாம் சற்று முன் சொன்ன நல்லதான். புலியை கண்ட பின் மற்றவை அஞ்சும். அந்த உணர்வின் தன்மை கொண்டு கோபம் கொண்ட உணர்வுகள் சேர்ந்த அந்த ஆன்மாக்களை அவங்க அந்த காளியை வணங்கதான் நேரும். அந்த மந்திரத்தை சொல்லும் போது அந்த ஆன்மா வெளியில வந்ததென்றால் அதே மந்திரத்தை சொல்லும் போது காளியை வசியம் பண்ணிவிட்டேன். இவன் இதற்குள் ஒரு உணர்வினை செலுத்தி கரு மையாக்கி உடலிலே போட்டு விடுவார் ரச்சையாக. பின் நாம் எப்படி புலியைக் கண்டு மற்ற உயிரினங்கள் பறந்து ஓடுகின்றதோ இதே போல அந்த ரச்சையை தொட்ட பின் இது கொஞ்சம் பயந்து ஓடும். பின் இதே உணர்வின் தன்மை சுவாசித்து அவங்க உடல்களில் இந்த தாய்த்த கட்டியிருக்க உடலெல்லாம் பார்த்தோன்னா கை கால் குடைச்சல் இருந்துகிட்டே இருக்கும்.
இந்த உணர்வு உடல் உள்ள அணுக்களுக்கு, நல்ல அணுக்களுக்கு இது என்ன செய்யும்? இடையூறு ஊட்டும். இந்த உணர்வின் தன்மை அதிகமாக சுவாசித்தால் அப்புறம் இன்னொருத்தர்கிட்ட போய் தாயத்தை கேட்ட சொல்லும். அங்கே கட்டினா நான் நல்லா இருந்தேன்னு சொல்லுவாங்க, அங்கே போவாங்க. இப்படி ஒவ்வொரு மந்திரக்கார இடத்துல நாம் சிக்கிட வேண்டியதுதான். நாம் இறந்த பின் என்ன நடக்கும்? இதே மந்திரத்தை சொன்னால் நாம் ஆன்மாவை கைவல்யப்படுத்திக் கொள்வோம். இன்னொரு மந்திரம், இவன் என்ன வேலை செய்தானோ அதே வேலைக்கு நம்மை பயன்படுத்துவான். யானை தேஞ்சி கட்டருமான மாதிரி இப்ப நாம நினைக்கிறோம் அந்த உடல் இருக்கும்போதுதான் இப்படின்ட்டு. விஞ்ஞானிகள் தெளிவாக்குகின்றார்கள். கருவுற்று பத்து நாளிலேயே அதை காந்த ஊசிக்கொண்டு அதை லேசா ஊற்றிய பின், லேசா எடுத்து மோதிய பின் அது என்ன துடி துடிக்கிறது என்று காட்டுகின்றார்கள். நமது ஞானிகள் அன்று அதைத்தான் சொன்னது. ஒன்று உத்து பார்த்து உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் போது கருவிலே வளரும் உயிருக்கும் இந்த உணர்வு பாய்ச்சப்பட்டு நாம் பயப்படுவது போன்றே அந்த குழந்தையும் பயப்படும். நாம் துடிப்பதை போன்றே அந்த கருவுற்றால் அந்த கருவின் தன்மை தோறும். இதுகளெல்லாம் நம்ம கருவிலே வளர குழந்தை அது பூர்வ புண்ணியமா அமையும். தாய் உற்று பார்த்த உணர்வுகள், வேதனை பெற்ற உணர்வுகள் அந்த குழந்தையின் உணர்வுகள் அது பட்டு விடுகின்றது.